வேற யாருமே கிடையாது, உன்னை தவிர எதுவுமே இல்லை. நான் அந்யஹா அஸ்தி, உன்னை தவிர வேற யாரும் கிடையாது, ஜகத்துக்கு பதியே இப்படின்னு சொல்லி கொண்டாடிவிட்டார். இந்த இடத்துல விஷ்ணு சித்தருங்கிற பெரியவர் ரொம்ப அழகா உரையாசிரியர் எடுத்து காட்டினார். நாமும் நம்முடைய சம்பிரதாயத்திலே மூன்று மதங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம் என்ன ரொம்ப நாளா மூணை பத்தி பேசியிருக்கோம் இல்லையா? இந்த இடத்துல அடியார்களிடத்திலே ஒரு சில விஷயங்களை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நம்முடைய மதம்ங்கிறது வேற. நம்ம ஹிந்து மதத்தை சேர்ந்தவா, இஸ்லாமை சேர்ந்தவா, கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் மதம், அதெல்லாம் நம்பிக்கை. ஆனா அந்த துவைத்தம், அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம்ங்கிறது கொள்கை. மதம்ங்கிறது வேற, கொள்கைங்கிறது வேற. மதத்துக்குள்ளேயே கொள்கைகள் இருக்கணும். அதாவது ஒரு மதம்னா இப்ப அடியன் வைஷ்ணவன் அப்படின்னு சொல்லிட்டா அது மதம்னு அர்த்தம். ஒருத்தர் சைவம்னு சொல்லிண்டா மதம்னு அர்த்தம். ஒருத்தர் சாக்தர்னு சொல்லிண்டா மதம்னு அர்த்தம். கௌமாரம்னு சொன்னா மதம்னு அர்த்தம். இந்த மதத்துக்கும் கடவுளுக்கும் நெருங்கின தொடர்பு. இன்ன கடவுளைத்தான் நான் பரம்பொருளாக எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றது நம்பிக்கை, அதுதான் மதம். ஆனா ஓரொரு மதத்துக்குள்ளேயும் ஒரு கொள்கை உண்டு. என்ன கொள்கை வரும்? அந்த கடவுள் எங்க இருக்கார், அந்த கடவுள் எப்படிப்பட்டவர், அந்த கடவுளை நான் எப்படி அடையணும், அடையறதுக்கு என்ன பண்ணணும், அடைந்து என்ன பண்ணணும்னு எல்லாம் கேட்கிறோம் இல்லையா? அதெல்லாம் கொள்கைகள். ஓரொரு மதத்துக்குள்ளேயும் கொள்கை வரும். வைஷ்ணவத்துக்குன்னு சில கொள்கைகள் உண்டு, சைவத்துக்குன்னு சில கொள்கைகள் உண்டு, சாக்தத்துக்குன்னு கொள்கைகள் உண்டு. இந்த கொள்கையை சித்தாந்தம்னு சொல்லுவார்கள். அதைத்தான் இந்த இடத்துல நாம பார்க்க போறது துவைத்தம், அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தமாக. இதிலே இந்த மதத்தை பாக்கிறச்சே வைஷ்ணவம்னு சொல்றோம், சைவம்னு சொல்றோம், சாக்தம்னு சொல்றோம், கௌமாரம்னு சொல்றோம். இதெல்லாம் ஒத்தொத்தர பரம்பொருள்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய மதம். வைஷ்ணவர்களுக்குள்ளே மூன்று பிரிவுகள். வைஷ்ணவர்களுக்குள்ளே பிரிவு என்ன? ஒருத்தர் ஆதிசங்கர பகவத்பாதர் ஆரம்பித்து வைத்த அத்வைத மதம். அத மதம்னு சொல்றதை விட சித்தாந்தம்னு சொல்றதுதான் சரி, அது அத்வைதம். இன்னொன்னு ராமானுஜாச்சாரியர் உலகத்திலே நன்றாக வழிகாட்டின விசிஷ்டாத்வைத்தம். மூணாவது துவைத மத்வாச்சாரியர் ஏற்படுத்தி வைத்தின துவைத்தம். இந்த மூணு பேருமே வைஷ்ணவர்கள். அது ஒரு விஷயத்தை நாம நல்லா மனசுல வாங்கினுடனும். ஆதிசங்கர பகவத்பாதரும் சரி, ராமானுஜரும் சரி, அதே போல மூன்றாவது மத்வாச்சாரியரும் சரி, மூணு பேருமே விஷ்ணுவைத்தான் தெய்வமாக கொண்டாடினார்கள். சைவர்கள்னு சொல்லப்படுபவர்கள் பசுபதி ஆகமம், பசுபதியை சொல்லி கைலாசத்தை பத்தி பேசி சிவ பதவியை பத்தி சொல்லுதெல்லாம் சைவ ஆகமம். ஆ சைவ ஆகமத்தின்படி வாழ்பவர்கள்லாம் சைவர்கள். இந்த மூணு சித்தாந்தத்தின்படி துவைத்தம், அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தத்தின்படி இருக்கும் அவர்கள் வைஷ்ணவர்கள். இவா சொல்றது என்ன? விஷ்ணுவையே பரம்பொருள்னு சொல்லுவார்கள். சைவர்கள் சிவனையே பரம்பொருள்னு சொல்லுவார்கள். இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்ப வைஷ்ணவத்துக்குள்ளே அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம்னு பார்த்தோம் இல்லையோ, இதுல விசிஷ்டாத்வைத்தம் என்ன சொல்றதோ அதைத்தான் சைவ மதம் சொல்லும். சைவத்தை பொறுத்த வரைக்கும் விசிஷ்டாத்வைதம் உண்டு, ஏன்னா அது கொள்கை தானே. இப்ப அந்த கொள்கை என்னன்னு மட்டும் கொஞ்சம் விளக்கி விடுறேன். அத்வைத கொள்கைக்கும் விசிஷ்டாத்வைத கொள்கைக்கும் வித்தியாசம் பார்ப்போம். அத்வைதம் என்ன கொள்கை சொல்லும்னா, பரபிரம்மம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பிரம்மத்துக்கு அதை தவிர வேற எல்லாமே பொய்.
நம்ம கண்ணால இத்தனை பேர் பாக்குறோம், எல்லாம் பொய். பிரம்மம் ஒன்னே தான் சத்தியம். பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா இது வேதாந்த டிண்டி மகா ஜீவோ பிரம்மைவ நாபரஹா. இந்த ஒரு பிரம்மத்தை தவிர ரெண்டாவது ஜீவன் ஆத்மாவே கிடையாதுன்னு சொல்லிடும் அத்வைதம். துவைத்தம்னா ரெண்டாவது இருக்குன்னு அர்த்தம், அத்வைத்தம்னா ரெண்டாவது கிடையவே கிடையாதுன்னு பொருள். சங்கராச்சாரியர் தன்னுடைய சின்ன வயசு பெருமாளுக்கு ஆராதனம் பண்றதுக்காக பூஜை பண்ணணும், பூ பறிக்கிறதுக்காக ஆரம்பிச்சாராம். கையில பூ குடலை வச்சிருந்தார். ஒரு பூவை பறிச்சார், போட்டார் ஏகம். ரெண்டாவது பூவை பறிச்சு போட்டார் துவே, மூணாவது பூவை பறிச்சு போட்டார் த்ரீணி. எண்ணிக்கை சொல்லணும், ஒன்னு ரெண்டு மூணு டூ. இவர் என்ன பண்ணார், எடுத்து ஒன்ன போட்டார் ஒன்னு, ரெண்டாவது போட்டார் ஒன்னு, மூணாவது போட்டார் ஒன்னு, நாலாவது போட்டார் ஒன்னு, திரும்ப திரும்ப ஒண்ணு ஒண்ணுன்னார். உள்ளே அம்மா கூட்டு கேட்டா என்ன உனக்கு எண்ணிக்கை தான் மறந்து படுத்தா, ஏகம் துவே த்ரீணி சத்வாரி தெரியாதா, ஏன் திரும்ப திரும்ப ஏக்கம் ஏக்கம்னு சொல்றேன் கேட்டா தாயார். சங்கரர் அழகா பதில் சொன்னாராம், ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாவது என் கண்ணுல பட்டான்னா நான் ரெண்டுன்னு எண்ணம், எனக்கு ரெண்டாவது தத்துவம் கண்ணவே படலை, அதனால நான் எண்ணவே இல்லை, ஒண்ணு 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 ஒண்ணுன்னு எண்ணிட்டு இருக்கேன். அவரை பொறுத்த வரைக்கும் பிரம்மம் ஒன்னே தான் சத்தியம், மத்த அத்தனையும் பொய், மித்யா. மித்யானா இது கண்ணால பாக்குறது போறது வர்றது அத்தனையுமே பொய் நடுவார். நமக்கு தோணும் இல்லையே சுவாமி, இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கோம், நாம ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கோம், ஏழு நாளுங்கிறோம் எட்டு நாளுங்கிறோம், சிரிக்கிறா அழறா இத்தனை இருக்கே, எப்படி எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்றதுன்னார். அவர் அதை அழகா திருஷ்டாந்தம் காட்டினார். நம்ம கையில ஒரு கத்தி எடுத்தனே, பெரிய பட்டா கத்தி பளபளான்னு, நேர வாசல்ல போனேன், சந்திரன் நன்னா மின்னுட்டு இருக்கா, அந்த சந்திரனுக்கு முன்னாடி இந்த கத்தியை காட்டினேன், அதனுடைய பிம்பம் அப்படியே கத்தியில விழும். பார்த்தேன், சந்திரன் ஒண்ணு எழுதி வச்சிருந்தேன் புஸ்தகத்துல. நேர இங்கேருந்து குளத்தங்கரைக்கு போனேன், போயிட்டு அந்த குளத்துல பார்த்தேன், சந்திரனுடைய பிம்பம் தெரிஞ்சு, அதுலயும் சந்திரன் ரெண்டு எழுதி வச்சிருந்தேன். என் வீட்டு கண்ணாடி எடுத்துன்னு வந்தேன், வாசல்ல போய் கண்ணாடியை காட்டினேன், அதுலயும் சந்திரனுடைய பிம்பம் தெரிஞ்சது. பார்த்தேன் சந்திரன் மூணு. இப்படியே ஒண்ணுன்னா போய் ஒன்னு ரெண்டு மூணுன்னு எழுதினேன். கடைசியில ஒருத்தன் எழுதி முடிச்சான், அவன் புஸ்தகம் எழுதுறதுக்கு ஆரம்பிச்சான். உலகத்துல பன்னெண்டு சந்திரர்கள் எனக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னா, பன்னெண்டும் கிடையாது ஒருத்தரும் கிடையாது, இருக்கிறது ஒரே ஒரு சந்திரன் தான். நான் அதுக்குன்னு ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்துட்டு அதோட பிம்பத்தை எல்லாம் அத்தனை சந்திரன் நினைச்சுக்க முடியுமா? சந்திரன் ஒத்தன் தான் உண்மை, அதனுடைய பிரதிபலிப்பு தானே இது இத்தனையும். அதே போல சங்கரர் சொன்னார், பிரம்மங்கிறத ஒன்னே ஒண்ணுதான் உண்மை. நம்ம உடல்கள் இத்தனை இருக்கு இல்லையா, இதுல அது பட்டு பட்டு பிரதிபலிக்கிறது தான் இத்தனை பேரா உங்களுக்கு தெரியதே தவிர பிரம்மம் ஒன்னே ஒண்ணுதான் உண்மை, ரெண்டாவது கிடையவே கிடையாதுன்னார். இது அத்வைத மதம். இது வைஷ்ணவத்துக்குள்ளேயே இருக்கிற அத்வைத மதம். ஏன்னா அந்த ஒரே ஒரு பிரம்மம் ஆறுன்னு கேட்டா சங்கராச்சாரியர் நாராயணன் சொல்லிடுவார், விஷ்ணுன்னு சொல்லிடுவார். இது அவரை பொறுத்த வரைக்கும் மதம். அந்த ஒரே பிரம்மம் ஆறுன்னு கேட்டா சைவர்கள் என்ன சொல்லுவா, சிவன்னு சொல்லிடுவா. ஆனா இந்த அத்வைதத்தை சைவர்கள் ஒத்துக்க போறதில்லை. அப்ப என்ன ஆகும் தெரியுமா? சிவன் ஒருத்தர் தான் உண்டு, உமாதேவி கிடையாது, பார்வதி தேவி கிடையாது, கைலாசம் கிடையாது, சிவனுக்கு குணங்களே கிடையாது, எதுவுமே கிடையாது கிடையாதுன்னு சொன்னா அது அத்வைதம், அது கொள்கை.
அது யாருங்கிறத பத்தி பேசுறதுதான் மதம். ஆக சைவம், சாக்தம், கௌமாரம், வைஷ்ணவங்கிறதெல்லாம் மதம். அந்த மதத்துக்குள்ள ஒரு கொள்கை இருக்கணும் இல்லையா? இப்ப அத்வைத மதத்தினுடைய கொள்கை என்ன? ஒன்னே ஒண்ணுதான் சத்தியம். இது வேடிக்கையா புரியறதுக்காக சொல்றேன். ஒரு ஆச்சாரியன் உபன்யாசம் பண்ணிட்டார், சிஷ்யெல்லாம் உட்காந்து கேட்டுண்டார், முடிஞ்சு போயிடுது. அவர் சொல்லிட்டே இருந்தார், ஒன்னே ஒண்ணுதான் சத்தியம், மத்தெல்லாம் போய் உலகத்தை நம்பாதே, எதுவும் இல்லைன்னு சொல்லி முடிச்சுட்டார். அப்புறம் அவ கிராமத்துக்கு திரும்பி போகணும். காட்டு வழியா திரும்பி போயிருந்தா ஆச்சாரியன் சீடர்களும் ஒரு புலி துரத்தின்னு வந்தது. அங்கேருந்து பயந்து போயிட்டா எல்லாரும். இவாள்லாம் ஒரு பக்கம் தெற்கு நோக்கி ஓடினான், ஆச்சாரியன் வடக்கு நோக்கி ஓடினார். பத்து மைலுக்கு அந்தண்ட போய் ரெண்டு பேரும் சந்திச்சுண்டா. மெதுவா ஒரு சிஷ்யன் எழுந்திருந்து கேட்டான், இத்தனை நாழி எல்லாம் பொய் எல்லாம் பொய்ன்னு கிட்ட சொல்லிட்டே வந்தீரே, பின்ன இந்த புலி வந்த உடனே எதற்காக பயந்தீர்? புலி பொய்யாத்தானே இருக்கணும், நீர் ஏன் பயந்து ஓடினீர்னு சிஷ்யன் ஆச்சாரியனை கேட்டான். ஆச்சாரியன் அழகா பதில் சொன்னார், நீ இன்னும் அத்வைதத்தை சரியா புரிஞ்சுக்கல, நான் சொன்னதை ரெண்டும் கட்டா நான் புரிஞ்சுன்னு நீ அர்த்தம் சொல்ல பாக்குற. இப்போ உண்மையா என்ன தெரியுமா பொருள்? அது புலி வந்ததும் பொய், நான் பயந்ததும் பொய், ஓடினதும் பொய், நீ இப்ப கேட்கறதும் பொய், நான் இப்ப சொல்றதும் பொய். இது வரைக்கும் வச்சுட்டா கட்டமே வராது. அவன் என்ன பண்ணிட்டான் சிஷ்யன், புலி வந்ததுங்கிறது வரைக்கும் பொய்ன்னு நினைச்சுட்டான். இப்ப கேட்கறதும் பொய் சொல்றதும் பொய்ங்கிறது அவன் மனசுல படலை. இப்போ ஆஹ் அத்வைதத்தின்படி ஒண்ணுதான் சத்தியமே தவிர மத்த எல்லாமே பொய் தான். அவனுக்கு குணங்களே கிடையாது, விபூதியே கிடையாது, லிங்கமே கிடையாது, இது எதுவுமே கிடையாதுங்கிறது அத்வைத மதம். அவனை தவிர மத்தத்தனையும் பொய்ங்கிறது. ஆனா விசிஷ்டாத்வைத்தம் என்ன சொல்லும் தெரியுமா? நாங்களும் ஒத்துக்கிறோம், அவனை தவிர ரெண்டாவது கிடையாதுங்கிறது உண்மை. ஆனா அவனை தவிர ரெண்டாவது கிடையாதுன்னு சொல்ல வேண்டாம், அவனை போல ரெண்டாவது கிடையாதுன்னு சொல்லும். இது விசிஷ்டாத்வைத்தம். அவனை தவிரவே ரெண்டாவது இல்லைன்னு சொல்லிட்டா அத்வைதம், அது சுத்த அத்வைதம். அவனை போல ரெண்டாவது கிடையாதுன்னு சொன்னா விசிஷ்டாத்வைத்தம். புரியறதுக்காக சொல்றேன். ஆளவந்தார் சித்தித்ரயம்ங்கிற கிரந்தம் சாதித்தார். அதுல சொன்னார், யதா சோழன் ரிகாவா நிருபஹ சம்ராட் அத்விதீயா அஸ்ய பூதலே. ஒரு சோழ மன்னவன் இருந்தானாம். இந்த மன்னவன் இடத்துல ஒரு கவிஞன் இங்க இருந்து போய் நின்னான். போய் நின்று நிறைய ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சான், கவி பாடினான். நீ ஒத்தனே ஒத்தன் தான், உனக்கு ரெண்டாவதே கிடையாது, ஒத்தரும் இல்லைன்னா ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். இந்தா ஆயிரம் பொற்காசிகள் பரிசு கொடுத்தான். தள்ள தூக்கி வச்சு நான் மூட்டைய தூக்க மாட்டாம தூக்கின்னு போயிட்டான். கொஞ்ச தூரம் போறதுக்குள்ள இன்னொரு கவிஞன் வந்தான். சாதாரணமா ஒரு வித்வானுக்கு இன்னொருத்தனை கண்டா ஆகாது, ஒரு சங்கீத வித்வானுக்கு இன்னொருத்தனை பார்த்தா ஆகாது, ஒரு கவிஞனுக்கு இன்னொருத்தனை கண்டா ஆகாது. இவன் வந்து மெதுவா மூட்டி கொடுத்தான் அந்த ராஜாவிடத்தே, என்ன உன்னை பத்தி ரெண்டாவதே கிடையாதுன்னு சொல்லிட்டு போறான், இது உனக்கு மகிழ்ச்சி, இதுக்கு ஆயிரம் பொற்காசு பரிசு, உனக்கு மனைவியே இல்லை, பட்ட மகிழ்ச்சி ராணி குத்தி இல்லை, உனக்கு நாடே கிடையாது, உனக்கு ராஜகுமாரன் இல்லை, உனக்கு இத்தனை பேர் வேலைக்காரா இல்லை, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, ஒண்ணுமே இல்லைன்னு என்னமோ ஓட்டாண்டி ஆட்டம் உன்னை பத்தி பேசிட்டு போறான், இதுக்கு போய் உனக்கு இவ்வளவு சந்தோஷமா? இவன் மெதுவா போய் அவன்கிட்ட கிளப்பி விட்டான். ராஜாவுக்கு கோவம் வந்துடும். அது என்னம்மா எனக்கு ஒத்துருமை இல்லைன்னு அவன் சொல்லுவான், ரெண்டாவது இல்லைன்னு சொல்ல தப்பு, இழுத்துன்னு வா. அந்த கவிஞன் என்ன போய் இழுத்துன்னு வந்தான். வந்து முன்னாடி நின்ன உடனே கசையடி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கான் ராஜா. கவிஞனுக்கு ஆனாலும் தைரியம். அவன் திரும்ப சொன்னான், இப்பவும் சொல்றேன் ராஜன்னு, உனக்கு ரெண்டாவதே கிடையாதுன்னா. ராஜாவுக்கு வந்தது கோபம், உன்னை தண்டனை கொடுக்கறதுக்காக கூட்டு வந்திருக்கேன், இப்பவுமா நீ தைரியமா பேசுற, எந்த தைரியத்துல சொல்றேன்னு கேட்டான் ராஜா. வந்த கவிஞன் அழகா பதில் சொன்னா, உனக்கு ரெண்டாவதே கிடையாதுன்னா நான் எந்த அர்த்தத்துல சொன்னேன் தெரியுமா? உனக்கு மனைவியே இல்லை, பிள்ளையே இல்லை, நாடே இல்லைன்னு நான் சொல்லல.
எல்லாமே இருக்கா. ஆனா ஏன் நான் ரெண்டாவது இல்லைன்னு சொன்னேன்? இப்பேற்பட்ட நாட்டோட, இப்படிப்பட்ட மனைவியோட, இப்படிப்பட்ட பிள்ளைகளோட, இப்படிப்பட்ட வேலைக்காரர்களோட, இவ்வளவு உயர்ந்த குணங்களோட கூடின உன்னை போல ரெண்டாவது இல்லைன்னு சொன்னேன். இது அந்த கவிஞன் சொன்னா. அப்ப கீழே சொன்னது இவன் என்ன அர்த்தம் பண்ணான்? உன்னை தவிர நாடே இல்லை, ராணியே இல்லை, பிள்ளையே இல்லைன்னு அர்த்தம் பண்ணான். இவன் சொன்ன அர்த்தம் என்ன இப்போ? இப்படிப்பட்ட உயர்ந்த பெருமக்களோட கூடின ஒன்ன போல ரெண்டாவது கிடையாதுன்னா. முதல்ல சொன்னது அத்வைதம், ரெண்டாவது சொன்னது விசிஷ்டாத்வைத்தம். அத்வைத்தம்ங்கிறது அவனை தவிரவே ரெண்டாவது கிடையாதுன்னு சொல்லும். விசிஷ்டாத்வைத்தம் எல்லாமே உண்டு. ஆனா இது இத்தனையோட சேர்ந்த பிரம்மத்துக்கு நிகராக இன்னொரு பிரம்மம் கிடையாது அப்படின்னு சொல்றது விசிஷ்டாத்வைத்தத்தினுடைய கருத்து. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கு மறுபடி வருமா, ஏன் இதை சொன்னேங்கிறதுக்காக. பரமார்த்தஸ்துவமே வேகா, பரமார்த்தன் நீ ஒருத்தனே, ந அந்யஹா அஸ்தி, வேற ஒத்துருமே கிடையாதுன்னு இந்த வாக்கியம். அப்ப உடனே சந்தேகம் வரும், அத்வைதம் தான் சொல்றது, ஏன்னா ஒத்தனே ஒத்தன் தான் உண்டு, மத்த யாருமே கிடையாதுன்னு சொல்லி சொல்லியோ தோணும். ஆனா வாக்கியம் எப்படி முடியறது பாருங்க. நான்யோஸ்தி ஜெகதப்பதி, ஜகத்துக்கு பதியானவனே உனக்கு ரெண்டாவதே இல்லேன்னு. நமக்கு இப்ப சந்தேகம் வரும், உனக்கு ரெண்டாவதே இல்லேன்னுட்டு உலகத்துக்கெல்லாம் சுவாமியானவனேன்னு சொன்னா கொஞ்சம் இடிக்கும். என்ன உலகத்துக்கு சுவாமின்னா உலகம்னு ஒன்ன ஒத்துண்டா தான் அதுக்கு நான் முதலாளின்னே ஒன்னு ஒத்துக்க முடியும். அப்ப உலகத்துக்கு ஒன்னு உண்மைன்னு ஒத்துக்கணும், சுவாமின்னு ஒருத்தர உண்மைன்னு ஒத்துண்டாகணும். அப்ப ரெண்டையும் ஒத்துண்டு ரெண்டாவது இல்லைன்னு என்ன அர்த்தம்? இப்படிப்பட்ட உலகத்தை படைத்த ஒன்ன போல ரெண்டாவது கிடையாதுங்கிறது பொருள். இது அத்வைதத்துக்கும் விசிஷ்டாத்வைத்தத்துக்கும் இருக்கிற அழகான ஒரு வாசி. அவனை தவிரவே ரெண்டாவது கிடையாதுன்னு அத்வைதம், அவனை போல ரெண்டாவது கிடையாதுன்னா விசிஷ்டாத்வைத்தம். இது இத்தனையுமே விஷ்ணுவை பத்தி வைஷ்ணவர்கள் பேசிக்கிறது. இப்ப இந்த கொள்கை விசிஷ்டாத்வைத்த கொள்கை சைவத்திலையும் உண்டு. ஏன்னா அவர்கள் சிவனுக்கு ரெண்டாவதே கிடையாதுன்னு சொல்லல. சைவர்களை பொறுத்த வரைக்கும் சிவனை போல ரெண்டாவது கிடையாதுன்னு சொல்லுவார்கள். ஆக விசிஷ்டாத்வைத்தத்தை சைவ மதத்துக்குள்ளேயும் வச்சுக்கலாம், விசிஷ்டாத்வைத்தத்தை வைஷ்ணவ மதத்துக்குள்ளேயும் வச்சுக்கலாம். அதுக்கே முதல் தான் முதலே சொன்னேன், மதம்ங்கிறது வேறே, சித்தாந்தம் கொள்கைங்கிறது வேறே. நாம இப்ப பேசிட்டு இருக்கிறது வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம், சைவம், இதெல்லாம் மதங்கள். அதுக்குள்ள இருக்கிற சித்தாந்தம், அவன் ஒருத்தனேவா, அவனுக்கு ரெண்டாவதே கிடையாதா, அவனுக்கு குணங்கள் உண்டா கிடையாதா, உலகம் உண்டா கிடையாதா?